பிடியதன் உருவமை குழம்பிகு கரியொடு வடிகொடு தன்னதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளின் மிகுக்குடை வடிவினர் பயில் வழி வலம் முறை இறையே அருள் தரும் திருப்பணி விநாயகப் பெருமானுடைய திருவடியை வணங்கியும் இந்த மாதத்துல நடக்கக்கூடிய ஒரு முக்கிய நிகழ்வுகள் மிக அதிகமாக இருக்கின்றது. இந்த மாதத்தில் இந்த மாதம் ஏற்கனவே கடந்த ஆறு மாதம் உத்தராயணம் முடிஞ்சு தட்சணாயனத்துல பிறக்கின்றது ஆடி மாதம். தட்சணாயனம் என்றால் தெற்கு, அதனாலதான் தெற்கிலிருந்து கடகத்திலிருந்து நம்ம மாதத்தை பிறக்கின்றது. அந்த கடகத்துல பிறக்கும்போது ஆடி மாசத்துல கடக ராசியில பிறக்கின்றது. முத நாள் ஆடி வெள்ளிக்கு பதிலா வியாழக்கிழமை மாத பிறப்பு, இரண்டாம் நாள் வெள்ளி வந்துருது. அப்ப இந்த மாதத்துல ஐந்து வெள்ளி நேயர்களுக்கு ஐந்து வெள்ளிக்கிழமை பெண்களுக்கான மாதம், பெண்களுக்கு உரிய மாதம். அடுத்து ஆடி இருபத்தி மூணு வரலட்சுமி நோன்பு. மங்கையர்கள் பெண்டீர்கள் அவங்கவுங்க குடும்பத்துல வீட்டுல போய் கோயில போய் செய்யணும், பெரிய பெரிய கோயில போய் செய்யணும், பெரிய பெரிய திருத்தலத்துல செய்யணும்லாம் தேவையில்லை. ஆறு விளக்கு, ஆறு விளக்கு பஞ்சு திரியும் தாமரத்தண்டு திரியும் போட்டு ஆறு விளக்கு ஏத்துங்க. பியூர் நெய் தீபம் ஏத்துங்க. உங்க வீட்டுல இருக்கிற லட்சுமி எடுத்துக்கோங்க, உங்க வீட்டுல இருக்கக்கூடிய மகாலட்சுமி அம்பாள் வழிபாடை வச்சுக்கோங்க, அதை வச்சுக்கோங்க. தேட வேண்டாம், ஒண்ணு தேங்காய் பழம் வைக்கங்க. சும்மா ஒரு பாலை பால் பால் பாயாசம் ஒரு பால் அபிஷேகம் வச்சுக்கிட்டு அம்பாலை நல்லா மானசீகமா வழிபடுங்க, மானசீகமா வழிபடுங்க. அப்படி வழிபட்டால் வரலட்சுமி அத்தனை வரங்களையும் நம்ம வரத்தை கொடுப்பவள் வரலட்சுமி. ஆடி மாசம் என்றாலே அம்மியும் பறக்கும், ஆடிக்காற்றில் அம்மியும் பறக்கும் சொல்றான். அம்மி பறக்கிறதுக்கு இங்க முக்கியம் இல்லை, நம்ம மனசை வந்து சுத்தப்படுத்தி வச்சுக்கணும். அப்ப மனசை சுத்தப்படுத்துறதுக்கு என்ன வேணும்? கங்கை, சிந்து கங்கை பிரம்மபுத்திரா. அப்ப இந்த பாவத்தை கழிப்பதற்கு, என்னுடைய பாவத்தை கழிப்பதற்கு நான் காவேரி போகணும், என்னுடைய பாவத்தை கழிப்பதற்கு சிந்து காவேரி போறோம். அந்த அளவுக்கு புனிதமான மாதம் இந்த மாதம். அடுத்து நாம் காண இருப்பது கும்பம். அப்ப கும்பராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கும் இந்த மாதம்? நிச்சயமாக ஒரு மத்தியமமான மாதம், மத்தியமமான மாதம். ஏன் மத்தியமமான மாதம்? சனி சம்பந்தப்பட்ட இடம். ரெண்டாவது செவ்வாய் பார்வை இன்னொரு பத்து நாளைக்கு இருக்குது. பழக்க வழக்கங்கள், மனைவிமார்கள், நண்பர்கள், தொழில்கள், உங்களுடைய விவசாயம் சம்பந்தப்பட்ட தொழில்கள், நிலங்கள் சம்பந்தப்பட்ட தொழில்கள், சபதி சம்பந்தப்பட்ட தொழில்கள், எல்லா விதமான நோன்புகள், இது எல்லாமே எச்சரிக்கையோடு நடந்து அகலக்கால் வைக்காம வாங்க. ஏன்னா விரயச்சனி முடிஞ்சிருக்குது, ஜென்மச்சனி முடிஞ்சிருக்குது, இப்ப பா பாதச்சனி. அப்ப பாதச்சனி நடக்கும்போது என்ன பயப்பட வேண்டியதில்லை. என்ன இங்க ராகு இருக்காரு, உங்க வீட்டுல ராகு இருக்காரு, இங்க யார் இருக்காங்க? செவ்வாய் இருக்க இருக்காரு. அப்ப செவ்வாய் செவ்வாய் கேது ரெண்டு பேர் இருக்காங்க. இன்னொரு ஒரு வாரம் கொஞ்சம் கவனமா. எதுல கவனம்? போக்குவரத்துல கவனம், போக்குவரத்துல கவனம். மிக எப்ப என்ன நடக்கும் என்று தெரியாத நிலைமையில் இருக்கக்கூடிய தாங்களுக்கு கடந்த காலங்கள் இப்ப கஷ்டப்பட்டதற்கு, கடந்த காலங்கள் நிலையில்லாமல் நித்திரையே இல்லை, தூக்கமே இல்லை.
ஐயா தூக்கமே இல்லையா கும்பராசிக்கு? என்ன கனவு கண்டன்னு கூட சொல்ல தெரியலையா? என்ன கனவு கண்டன்னு கூட சொல்ல தெரியலையே கும்பராசிக்கு. அப்படிப்பட்ட நாங்க என்னையா பாடுபட்டோம், என்ன கஷ்டப்பட்டோம் அப்படின்னு சொல்றோம் பார்த்தீங்களா? ஆனால் இனிமேல் வரக்கூடிய காலங்கள் மிகவும் வசந்த காலங்களாக மாறக்கூடிய வாய்ப்புகள் எதை வச்சு? உங்க ஜனன ஜாதகத்தை வைத்து, உங்க ஜனன ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. உங்க ஜனன ஜாதகத்தை வைத்து பார்த்து கொண்டு நடைமுறைகள் வைத்தால் கண்டிப்பாக இனி வரும் இந்த ஆடி மாசத்துல கொஞ்சம் பிரார்த்தனை, தொழில்கள் கொஞ்சம் தொழில்கள் அகற்கால் வைக்காம நீங்க செய்யக்கூடிய விவசாயம், நீங்க செய்யக்கூடிய கிழங்கு வகை, நீங்க செய்யக்கூடிய மரத்தொழில், நீங்க செய்யக்கூடிய தோட்டப்பயிர், நீங்க வள நீங்க செய்யக்கூடிய ஏலக்காய் தோட்டப்பயிர் பார்த்தீங்களா, தோட்டப்பயிர், வனம், வனங்கள், ஃபாரஸ்ட்டு, ஃபாரஸ்ட்ல எல்லா விதமான நிர்வாகங்கள், எல்லா விதமான ஏஜென்ட்டுகள், எல்லா விதமான ஆபரணங்கள் கும்பத்துக்கு எல்லாமே உண்டு. ஏன்னா அது இறைய இறையனோட இறையோட இறையா கலக்கக்கூடிய கலசம். அதனால கண்டிப்பாக இந்த மாசத்துல ஒரு, ஏன்னா சனி வேற உங்க ராசிக்கு ரெண்டுல இருக்காரு, உங்க ராசிக்கு ரெண்டுல வக்கரம் பெற்றிருக்காரு. அதனால கொஞ்சம் வக்கர நிலை நிவர்த்தி மாறந்தட்டிக்கும், வக்கர நிலை மாறந்தட்டிக்கும் எச்சரிக்கை அவசியம். வக்கர நிலை மாதம் தொட்டிக்கும் அகலக்கால் வைக்காதீங்க. வக்கர நிலை மாறந்தட்டிக்கும் உங்க தசை பத்தியை பார்த்துக்கோங்க, உங்க தசை பத்தியை பார்த்துக்கோங்க. கண்டிப்பா இந்த செவ்வாய் ராகு சனி ராகு, சனி இருக்காரு பாருங்க, செவ்வாய் சனி ராசிக்கு எட்டுல சனி பார்க்கறாருல, சனி பார்க்கிறாரு, சனியை பார்க்க செவ்வாய் பார்க்கிறாருல, கும்பத்து சிம்மத்திலிருந்து சனியை பார்க்கிறாரு, எட்டாம் பிறையை பார்க்கிறாரு. அப்ப மக நம்ம கும்பமும் கவனமாக இருக்கணும், அடுத்து வரக்கூடிய மீனமும் கவனமாக இருக்க வேண்டும், அடுத்து வரக்கூடிய மீனமும் கவனமாக கவனமாக இருக்க வேண்டும் என்று புரிதலோடு ஞானத்தோடு செயல்படக்கூடிய கும்பராசி நேயர்களுக்கு கொடுத்து வச்ச ராசி தான் கும்பராசி. கவலையே படாதீங்க. எல்லா கஷ்டத்தையும் எல்லாத்தையும் இழந்து நிராயுதமாக இருக்கக்கூடிய உங்களுக்கு இனிமேல் வரக்கூடிய ஆடி முடிஞ்சு ஆவணிலிருந்து மிக அற்புதமான நேரம். உங்க தசாபத்தியை மட்டும் அந்த சர்ப்பசங்க, சர்ப்பசாந்தி, சர்ப்ப கிரகங்கள், சர்ப்ப கிரகங்கள் சம்பந்தம் இல்லாம இருக்கணும். அந்த ஏழரை சனி நடந்தாலும் சரி, கண்டகச்சனி நடந்தாலும் சரி, எந்த மேசராசி ஜென்மச்சனி இது ஏழரை சனி நடந்தாலும் சரி, அந்த சர்ப்பசாந்தி நிழல் கிரகங்கள் சம்பந்தம் இல்லாமல் இருந்தால் நிச்சயமாக கொஞ்சம் படிப்பில் கவனம், கொஞ்சம் பரிகாரங்கள்ல கவனம், கொஞ்சம் தெளிவு வேலையில கவனம், எல்லாத்தையும் பார்த்து கொண்டால் கண்டிப்பாக ஏணிப்படி போல் ஏனியா ஏணிப்படி போல் உயர்ந்து உங்களை உசத்தி விடக்கூடியது இந்த கும்பராசி தான். சாதாரண ராசியில கும்பராசி உயர்த்தக்கூடியது. அது தொழிலா இருந்தாலும் சரி, உழைப்பா இருந்தாலும் சரி, எல்லா வகையிலும் எல்லா வழியும் தூக்கி கொடுக்க எல்லா வழியும் தூக்கி கொடுப்பது கும்பராசி. ஆக கும்பராசி நேயர்களுக்கு நிச்சயமாக இந்த மாசத்துல கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். உங்க தசாபுத்தியை பார்த்துக்குங்க. கண்டிப்பாக வரக்கூடிய நாட்கள்ல இந்த அம்பிகை வழிபாட்டுல கும்ப கும்பம் அப்ப கும்பம் இருக்கிறதுனால கண்டிப்பாக அச்சய திதியெல்லாம் வருது, வரலட்சுமி நோன்பு வருது, பூஜைகள், பெண்களுக்கு நவராத்திரி எல்லாம் வருது, விசயதசமி, ஆஷாட நவராத்திரி, அன்பு அதாவது ஔவையார் நோன்பு, இந்த மாதிரி பெண்கள் சம்பந்தப்பட்ட எல்லா பூஜை, திருவிளக்கு பூஜை, கோ பூஜை, கன்னி பூஜை, இதெல்லாம் நீங்க பண்ணிட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு எதிர்காலத்தை உங்களுக்கு கொடுக்கும். ஏன்னா அடுத்த பாத சனி, அடுத்து பாத சனி, கும்பத்துக்கு பாத சனி. கடந்த கால ஏழரைல உங்க வீடு சொந்த வீடு ராஜ சக்கரவர்த்தி யோகம், சனீஸ்வரனுடைய வீடு தான். ஆனா அவர் என்ன பண்ணிருக்காரு, எல்லாத்தையும் இழக்க வச்சிருக்காருல்ல. அப்ப நம்ம எந்த அளவுக்கு எச்சரிக்கையா இருக்கணும்? எல்லாத்தையும் இழக்க வச்சிருக்காருல்ல, அப்ப எந்த அளவுக்கு நம்ம எச்சரிக்கையா இருக்கணும்? அந்த அளவுக்கு கும்பராசிக்காரவங்க எச்சரிக்கையா இருந்தால் நிச்சயமாக குறைவில்லாத வாழ்வை குன்றுமேல் இட்ட விளக்காக செயல்படுபவர் கும்பராசி தான். குட விளக்காக இல்லை, குன்றின் மேல் இட்ட விளக்காக இருக்கக்கூடியவர்களுக்கு கொஞ்சம் பாதச்சனி கண்டிப்பாக நல்லதை கொடுக்கும். அடுத்த மாசத்திலிருந்து வழிபாடுகளை தவறாமல் செல்லுங்கள். அதுக்கு ஒரு தீர்வு, நல்ல தீர்வு கிடைக்கும் என்பதில் மாற்று கருத்து அல்ல.